வேந்தன் பத்தின கல்வெட்டுல அவன் பிராமணர்களுக்கு பிரம்மதேயம் வழங்கினது குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழகத்துல பிரம்மதேயம் அப்படிங்கிற பேர்ல பிராமணர்களுக்கு நிலங்கள் வழங்கும் முறைய களப்பிரர்கள் தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறதுக்கு இக்கல்வெட்டு மூலம் நமக்கு உறுதியா தெரியுது. களப்பிரர்கள் ஜைன பௌத்த மதத்தை மட்டுமில்லாம பிற வழிபாட்டிடங்களுக்கும் திருப்பணி செஞ்சதும் பூலாங்குறிச்சி கல்வெட்டுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிடலாம். களப்பிரர்களோட வீழ்ச்சி குறித்து முழுமையான தகவல்கள் இல்லாம இருந்தாலும் பல்லவர் மற்றும் பாண்டியர்கள் களப்பிரர்களின் ஆதிக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. கிபி 6ஆம் நூற்றாண்டுல பல்லவ மன்னனான சிம்ம விஷ்ணு சோழ நாட்டு மீது படையெடுத்து அதை கைப்பற்றினான். அதே நேரத்துல பாண்டிய மன்னன் கடுங்கோன் மதுரை மீது தன்னுடைய ஆட்சியை நிறுவினான். இதனால களப்பிரர்கள் சிற்றரசர்களா பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் கீழே ஆட்சி செய்ய வேண்டியதாயிட்டு. இடையில.